வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது வேதாத்திரியம் பதினாலில் செயல் விளைவு உணர்கல்வி என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கூடிய கவியை நாம் சிந்திக்கலாம். செயல் பேச்சு இரண்டிற்கும் எண்ணம் மூலம். சிந்தனையால் எண்ணத்தை ஆராய்ந்து தேர்ந்து செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தால் சிவகருணை ஜீவனிலே துளிர்க்கும் அன்றோ. செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம். சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே. வாழ்க வளமுடன். செயல் பேச்சு இரண்டிற்கும் எண்ணம் மூலம். எண்ணம் எழும்போதே அது சொல்லாக மலர்ந்தாலும் செயலாக மாறினாலும் நல் விளைவை தருவதாக தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உடல் உணர்வுக்கும் துன்பம் தராமல் இருப்பதாக அந்த மூலமாக எழக்கூடிய எண்ணத்திலேயே நாம் சரி செய்ய வேண்டும். இதுதான் செயல் விளைவு என்று குறிப்பிடுகிறார். சிந்தனையால் எண்ணத்தை ஆராய்ந்து தேர்ந்து, சிந்தனையால் எண்ணத்தை ஆராய்ந்து தேர்ந்து, சிந்தனையால் எவ்வாறு எண்ணத்தை ஆராய்வது என்று பார்த்தால் முற்கால அனுபவம், தற்கால சூழல், எதிர்கால விளைவு என்று எழும் அந்த எண்ணத்தை சிந்தனையால் ஆராய்ச்சி செய்து நாம் கொள்ள வேண்டும். செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தால், இவ்வாறு செயல்களெல்லாம் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் நல் விளைவை தருவதாக, அனைவருக்கும் நலமளிப்பதாக அந்த வகையில் நாம் காத்து கொண்டால் சிவக்கருணை, இறை கருணை ஜீவனிலே துளிர்க்கும் அன்றோ. ஜீவனில் அந்த அன்பு, கருணை, தயை, தாட்சண்யம், ஈவு, இரக்கம், அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் பண்பு என்பதாக அந்த சிவனினுடைய செய்கையாக இந்த ஜீவனே துளிர்விடும். இந்த ஜீவனில் அவை அத்தனையும் வந்துவிடும். செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை. சிவத்தின் செய்கை என்று பார்க்கும்போது அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. அன்புக்குள் அடக்கம் கருணை, கருணைக்குள் அடக்கம் ஈவு, இரக்கம், தயை, தாட்சண்யம், அனைவரையும் அரவணைச் செல்லும் பண்பு என்பதாக சிவத்தின் செய்கையாக அனைத்தையும் சீரமைத்தால் உண்மையினை உணர்ந்து போற்ற, இவ்வாறு இந்த உண்மையினை நமக்குள்ளே உணர்ந்து கொண்டு அதுதான் நாம் செய்கையாகவும் சொல்லாகவும் நமக்கு எண்ணமாகவும் எழ வேண்டும் என்று நம்மை மாற்றிக்கொண்டால் செயல்களெல்லாம் சிவபூஜையாகும். சிவனுக்கு நாம் என்னெல்லாம் அர்ப்பணம் செய்வோமோ, அவரை பூஜிப்பதற்கு என்னெல்லாம் நாம் கைக்கொள்வோமோ, அவை அத்தனையும் இந்த ஜீவனில் நாம் செயல்களாக மலர்த்தினால் இது சிவபூஜையாகும் என்பதை நாம் இந்த செயல் விளைவை உணர்ந்து நாம் செய்யும் அத்தனையும் நல்விளைவை அனைவருக்கும் தருவதாக இருக்கும் என்பதை தேர்வோம். தேர்வு செய்து நாம் கைக்கொண்டால் சிறு தெய்வம், சிலை மந்திரம், சிறு தெய்வங்களை கும்பிடுவது, சிலை வணக்கம் செய்வது, இவை அனைத்துமே பொருள் வெற்றிக்குத்தானே தவிர நம்மை பிறவித்தொடர் அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளான இறைவனுடன் இணைவதற்காக அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சிறு தெய்வ வழிபாடும் சிலை மந்திரமும் பொருள் வெற்றிக்காக மட்டுமே அனைவரும் வேண்டுகிறார்கள். அது அவ்வாறுதான் அமையும் என்பதாக நமக்கு புரிந்து போகும். செயல் விளைவு உணர் கல்வியாக இந்த செயலிலே தெய்வ ஒழுங்கு அமைப்பிருக்க தவறிழைத்து பின் பரமனை வேண்டுவது ஏன் என்று கூறுகிறார். ஆக செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு அமைப்பு இருக்க, எந்த செயல் செய்தாலும் செயல் செய்வது நாம், விளைவாக வருவது இறை செயல் என்பதை புரியும் போது நமக்கு வரும் நல்விளைவுகள் அத்தனையும் நாம் எண்ணமாகவும் சொல்லாகவும் செயலாகவும் நல்ல எண்ணத்தையும் நல்ல சொல்லையும் நல்ல செயலையும் செய்திருக்கிறோம். ஆகையால் தான் இறைவன் நமக்கு நன்மை பயப்பதான விளைவுகளை அளித்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டு இதை சிந்தித்து இந்த கல்வியை நாம் ஏற்றுக்கொண்டு குரு காட்டும் பாதையில் சென்று என்னாலும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று கூறி இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.